வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறதே ஒரு தைரியமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எதையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. எதையுமே என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ராசி இந்த கடகராசி. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மனோதைரியம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. நீர் எப்படி எல்லா இடத்துலையும் சந்து பொந்து எல்லா இடத்துலையுமே போகுதோ அது மாதிரி தான் இவங்களோட எண்ணங்கள் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆராயக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ஒரு தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பு கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பழகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு உதவின்னு கேட்டோம்னா கூட டக்குன்னு வந்து ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி சின்னம் நண்டு என்பதனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய குடும்ப விஷயங்கள், உங்க இவங்களுடைய ரகசியங்களை அதிகம் வந்து வெளியில் பகிர்ந்துக்க மாட்டாங்க. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது அந்நியர்கள் நுழைந்தாங்களா டக்குன்னு போய் அவங்கள தாக்குதோ அது மாதிரி தான் இவங்க பெரும்பாலும் வந்து வெளியில் வந்து அதிகம் வெளியாட்களை தன்னுடைய உறவுகள் மத்தியில் உள்ளே கொண்டுட்டு வர மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன குடும்ப குடும்பஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் குரு, ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இந்த கிரகநிலை மாற்றம் ஏற்பட இருக்குது. எப்போ இந்த கிரகநிலை மாற்றம்லாம் ஏற்பட போகுது அப்படின்னா ஜூலை ஏழாம் தேதி வந்து ராசியில் புதன் வக்கரகம் அடைய இருக்கிறார். அதே நேரத்தில் பதினேழாம் தேதி அயனசயன போகஸ்தானத்திலேருந்து சூரியன் மாற இருக்கிறார். அதே நேரத்தில் புதனும் வந்து ராசியில் வந்து விரயஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் பண வரவை அதிகம் பெறத்துக்காக கொஞ்சம் போராடக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ சம்பாதித்தாலும் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியாது. கொஞ்சம் போராடி தான் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும், அப்பா சொத்து உறவுகள் சொத்து அப்படின்னு அந்த சொத்து மூலிமா முன்னுக்கு வர்றதை விரும்ப மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. பல புண்ணிய காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தேடித்தரும். எல்லாவற்றிலுமே இந்த வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். புத்தி தெளிவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனதில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகம் பாடுபடுவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனக்குழப்பமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரவத்தை அதிகப்படுத்தும். குலதெய்வ வழிபாடு இன்னும் முன்னேற்றத்தை கொடுக்கும். முடிந்தால் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்திருப்பீங்க இல்லையா, நிறைவேற்றாமல் ஏதாவது வேண்டுதல் வச்சுட்டு நிறைவேற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது ரொம்ப வழிவகுக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் கிடைக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒருத்தர் மூலிமா வந்து சின்ன சின்ன நல்ல தகவல் வரும். உங்களுடைய தொழிலை முன்னேற்றத்திற்கு நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னாவே போதும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் கொஞ்சம் போட்டிகள் இந்த காலகட்டத்தில் குறையும். புதிய தொழில் துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக துவங்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் கூட கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சக பணியாளர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை புத்தி கூர்மையாக பயன்படுத்தி எல்லாருக்கிட்டையும் பேசுகிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆராய்ந்து நீங்கள் செயல்படுங்க. பல நன்மைகள் குவியக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு பாராட்டு, உங்களுடைய தேவையை அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. மேலதிகாரியோட பாராட்டெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாக்குவாதங்கள் சின்ன சின்ன இடத்துல வரும், இருந்தாலும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். கிடைக்குமா கிடைக்காதா, நமக்கு இந்த வாய்ப்பு வருமா வராதா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உடன் இருப்பவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. முடிந்த அளவுக்கு ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட, உங்களுடைய நெருங்கிய உறவுங்கிட்ட, அதுவும் ரொம்ப நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவு எடுங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நீங்களாக ஒரு முடிவு இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன இனம் புரியாத ஒரு சில கவலைகள் வரும். ஏன் கவலைப்படுறனே தெரியாத அளவுக்கு சின்ன சின்ன கவலைகள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய மன தைரியத்தை குறைக்கும், மன குழப்பத்தை அதிகப்படுத்தும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க. முடிந்தால் ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. வெளியில் பயணம் போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே புத்தி கூர்மை அதிகம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு சிறப்புள்ள மாணவர் அப்படிங்கிற ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டை, வீண் குழப்பம் இதெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சில பேர்லாம் உங்களை வீணாக சண்டைக்கு, வீணாக ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் தெளிவில்லாமல் எதுலேயும் இறங்கவே வேண்டாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உடன் பிறப்புக்கிட்ட இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலர்லாம் இன்ப சுற்றுலாவோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகளெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் தொழில் தொடங்குவீங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய தேவைகள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். சரியான நேரத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் சாதித்து முடிப்பீங்க. எதிரிகள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடன் பிறப்புகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் அசதி போன்றவை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் நேர்மை தவறாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பிரதோஷத்தன்று நந்தீஸ்வரரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. முடிந்தால் நந்தீஸ்வரருக்கு ஒரு பாலாபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த கடகராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.